Vetri Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்பவே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஃபேவரட்டான ஒரு RealityShow வாக இருக்கக்கூடிய ஒரு ஷோ எதுனா Bigg Boss தான். ஸோ Vijay Tv யில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஏழு வருஷத்தை கடந்துட்டாங்க. செவன்த் சீசனில் நிறைய விஷயங்கள் நடந்தது. நம்ம vjarchana வந்து ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டாவது ஒரு பெண், அதுவும் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக வந்து ஒரு பெண் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு வந்து ஜெயிச்சிருந்தாங்க. சீசன் டூவில் வந்து ரித்விகா ஜெயிச்சதோட அதோட சீசன் செவனில் தான் நடந்துச்சு. பிக் பாஸில் ஏகப்பட்ட கருத்து விமர்சனங்கள் நமக்கு இருக்குது. பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஹோஸ்ட் மேலேயே ஏகப்பட்ட வெறுப்புகள் கிளம்புனது எப்போ பார்த்தீங்கன்னா சீசன் சிக்ஸில் இருந்து அப்படியே கண்டினியூ ஆகி செவன் வரைக்கும் வந்துச்சு. செவனில் ஹோஸ்ட் மேலே இருந்த ஒட்டுமொத்த மரியாதையுமே வந்து மக்களுக்கு போயிருச்சு. அந்த அளவுக்கு வந்து அவர் நடந்துக்கிட்டாரு. காரணம் ஒரே ஒரு பர்சன், மாயா. நிறைய விஷயங்கள் ஒன் சைடடாக பேசுகிறாரு, நிறைய குளறுபடிகள் எல்லாமே நடந்துச்சு. எப்படியாச்சும் மாயாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எலிமினேட் ஆக வேண்டிய மாயா வந்து பல நேரங்களை காப்பாற்றி ஃபைனல்ஸ் வரைக்கும், டாப் ஃபைவ் வரைக்குமே கொண்டு போயிருந்தாங்க Vijay Tv. காரணம் என்னன்னா, ஒரு பக்கம் மாயாவுடைய கண்டென்ட் தேவை, அது மட்டும் இல்லாமல் KamalHassan அவர்களுடைய ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்டின் பெயரில் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தது. சரி, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட நெகட்டிவ் மார்க்கை வாங்கின திரு KamalHassan அவர்கள் வந்து அடுத்த சீசன் வந்து வருவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவர் தேவையே இல்லை, அவருக்கு பதிலாக யாரை வேணால் கொண்டு வாங்க, சிம்புவை மறுபடியும் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து அவர் வந்து எம்பியாக வேற ஆக போறார். திமுக கூட்டணியில் வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஸோ ராஜ்யசபா சீட் வந்து அவருக்கு தரதா சொல்லியிருக்காங்க. ராஜ்யசபா அமைச்சரவையில் KamalHassan உம் அங்கம் வகிக்க போறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஸோ இது வந்து திமுகவின் வாக்குறுதி. அதை ஏற்று வந்து இந்த வருஷம் போயிட்டு அவங்களோட கூட்டணியில் வந்து சேர்ந்திருந்தார். மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் நான் தான் மாற்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு மக்களுக்கு நான் தான் வந்து நீதியும் நியாயத்தையும் வாங்கி தர போகிறேன், மக்களுக்கு வந்து மையமான நின்று உதவ போகிறேன் அப்படின்லாம் சொன்னவர் கடைசியில் பார்த்தீங்கன்னா போயிட்டு திமுக கூட யாரை எதிர்த்து அவர் வந்து பேசினாரோ அங்கே போயிட்டாரு. பிக் பாஸே வந்து அவர் எதுக்கு யூஸ் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்காக தான். அவர் வந்து கட்சியை ஓப்பன் பண்ணணும், கட்சியை டெவலப் பண்ணணும், கட்சியின் கருத்துக்களை கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் வந்து பிக் பாஸை ஒரு டூலாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டார். அதை யூஸ் பண்ணி முதல் தேர்தல் போட்டிக்கிட்டே வந்து ஒரு மூணு சதவீதம் வாக்குகளும் வாங்கியிருந்தார். மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் வந்து இருந்துச்சு. ஆனால் அப்படிப்பட்ட பேரை ஒட்டுமொத்தமாக வந்து என்ன பண்ணிட்டாரு, அவரே வந்து போன சீசனில் கெடுத்துக்கிட்டார். மக்கள் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு நிகழ்ச்சியில் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு தவறு நடக்குது, அந்த தவறுக்கே நீதி நியாயத்தை வாங்கி கொடுக்க முடியாத இவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன வந்து பெருசாக பண்ணிட போறார், அரசியலுக்கு வந்து இவர் என்ன பண்ண போறாரு. அது மட்டும் இல்லாமல் KamalHassan அவர்களுக்கு தமிழ் மொழி மேலே ஒரு வன்மம் வந்து எப்பயுமே இருந்துகிட்டே தான் இருக்கு. தமிழ் தமிழர் அப்படின்னாலே வந்து அவர் வந்து ஒரு மாதிரி வந்து வன்மத்தை கக்குறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துருந்தோம். இதையெல்லாம் வந்து பார்த்த இது அவரும் பார்த்துருப்பார், KamalHassan அவர்களும் நிச்சயமாக பார்த்துருப்பார். சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலைகள் நமக்கு வந்திருக்கு அப்படின்றத பார்த்துருப்பார் இல்லையா? பார்த்தவர் வந்து எட்டாவது சீசனில் வரமாட்டார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அவருடைய அக்ரிமெண்ட் முடியுது, விஜய் டிவிக்கும் Bigg Boss ஷோக்கும் நடந்த அந்த கான்ட்ராக்டே முடியுது. ஏன்னா எண்டமால் தான் வந்து இதை வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து வேற ஒரு சேனலுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஒன்று ஜீ தமிழாக இருக்கலாம், இல்லை கலர்ஸ் டிவியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. போன வருஷமே இரநூறு கோடி அப்படிங்கிறது அவருடைய சம்பளமாக இருந்துச்சு. சரி, இப்போ வந்து என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss எயிட்டுக்கான ஆடிஷன்ஸ் வந்து தொடங்கிட்டாங்க விஜய் டிவியில். இவிபியில் தான் இந்த முறையும் நடக்க போகுது. ஆடிஷன்ஸ் வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த முறை பல புதுமுகங்களை உள்ளே கொண்டு வர போகிறதாக சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டாவது சீசனை வந்து இருக்கிற ஏழு சீசனை விடவும் இன்னும் ஒரு படி மேலே கொண்டு போக போகிறாங்களாம். புதிய விஷயங்கள் நிறைய வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ விரைவில் வந்து இந்த சீசன் வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்பத்துல இருந்து வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க, செப்டம்பர்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இன்னும் அஃபிஷியலான அப்டேட் வரல, இது அன்அஃபிஷியலான ஒரு அப்டேட் தான். ஸோ இந்த முறையும் KamalHassan அவர்கள் தான் இந்த ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எட்டாவது சீசனும் வந்து அவர் தான் வரப்போறாரு. போன சீசன்ல அவருக்கு கிடைச்ச கெட்ட பேரை இந்த சீசன்ல வந்து சரி செய்வாரா, இல்லை அதே ஸ்டாண்டில் தான் KamalHassan அவர்கள் இருக்க போறாரா அப்படின்றது மக்களுக்கு தெரியாது, நமக்குமே தெரியாது. இதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஆனால் எப்படி இருந்தாலும் எது சரி எது தப்புன்றதை பார்த்து தான் நம்ம வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ அது வந்து இந்த வருடமும் கண்டினியூ ஆக போகுது. போன வருஷத்தை விட இந்த வருஷம் வந்து இன்னும் நல்லாவே நம்ம பண்ணலாம். ஸோ போன வருஷம் எப்படி எனக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்களோ, சீசன் சிக்ஸ்லேருந்து எனக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி இந்த சீசன்லேயும் நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். அது வெற்றி மீடியாவாக இருந்தாலும் சரி, எந்த சேனலாக இருந்தாலும் சரி. ஸோ உங்களுக்காகவே வந்து நான் சில விஷயங்களை வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கான ஆதரவை நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்றதுல நான் முழுமையாக நம்புகிறேன். ஸோ நீங்கள் என்ன மக்களை நினைக்கிறீங்க? KamalHassan அவர்களே எட்டாவது சீசனை ஹோஸ்ட் பண்ண போகிறாரு, அவர் பண்ணலாமா வேணாமா? ப்ளஸ் யார் இந்த முறை வந்து சீசன் எயிட்டில் வந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? பிக் பாஸில் பிரபலம் இல்லாத நபர்களை வந்து உள்ளே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு கருத்துக்கள் நிலவிக்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டு சீசனில் அவங்க பண்ணாங்க, சீசன் ஃபைவ்லையும் சீசன் சிக்ஸ்லையும் பண்ணாங்க. ஆனால் போன வருஷம் யாருமே அந்த மாதிரி பண்ணலை. நிறைய பேர் வந்து Vijay Tv ப்ராடக்ட் தான். இந்த வருடமும் அந்த மாதிரி வெளியில இருந்து எந்த நபரையும் கூப்பிடாம முழுக்க முழுக்க மீடியாவில் இருக்கக்கூடிய பர்சன்ஸே வந்து கூப்பிட போகிறதாக சொல்லிக்கிட்டு இருக்கு. இதில் யூடியூப்ல சர்ச்சையில் சிக்கின சில பேரும் வரப்போகிறாங்களாம். ஸோ அந்த சர்ச்சையில் சிக்கின சில பேர் TTF கூட இருக்கலாம், இன்னும் வந்து சிலராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யார் ரொம்ப பயங்கர ட்ரெண்டிங்கில் ரொம்ப வந்து யார் வந்து பயங்கரமாக கான்ட்ரவர்சியில் சிக்கியிருக்காங்களோ அவங்கள தூக்கி இந்த முறை பிக் பாஸில் போட போகிறாங்களாம். ஸோ யாரெல்லாம் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் Bigg Boss சீசன் எயிட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் Bigg Boss பார்ப்பாங்களோ, யாரெல்லாம் பிக் பாஸை ரசிப்பாங்களோ அவங்களுக்கு இந்த சீசன் எயிட்டை பற்றின அப்டேட் தெரியணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.